அனைவருக்கும் வணக்கம். நாளை புதன்கிழமை தை அமாவாசை. நம் முன்னோர்களுக்கு நம் தர்ப்பணம் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு நாள். நாளை வந்து நதிகளில் நீராடுறதுக்கும் தானங்கள் செய்வதற்கும் வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற முக்கியமான அமாவாசை. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசைகள் வரும். நாம் முன்னோர்களுக்கு வழிபாடுகள் செய்வோம். அதில் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசைன்னு மூன்று முக்கிய அமாவாசைகள் வரும். இதில் தை அமாவாசை ரொம்ப முக்கியமான நாளாகும். ஏன்னா மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை பொழுதுன்னு சொல்லுவாங்க. தை மாதத்தை விடியற்காலை பொழுது துவங்கும் நேரம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்தை தான் உத்தராயண கால துவக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது உத்தராயணம் என்பது சூரியன் வந்து உதிக்கிற நேரம், உதிக்க துவங்குகின்ற நேரம் அது. அமாவாசை அன்னைக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கும்போது சூரியனை சாட்சியாக வச்சு தான் கொடுக்கணும். அதுதான் ஒரு ஐதீகம். அதனால் இந்த உத்தராயண காலத்தில் இந்த வருகின்ற இந்த தை மாதத்தில் வருகின்ற இந்த முதல் அமாவாசையே ரொம்ப சிறப்புக்குரியது. இன்றைக்கு இரவு எட்டு இருபதுக்கு அமாவாசை திதி தொடங்கி நாளைக்கு நைட்டு ஏழு இருபது வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதுபோல் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் நாளைக்கு இருக்குது. நாளை காலை ஒம்பது இருபத்தி ஒன்றுலேருந்து மறுநாள் காலை எட்டு ஐம்பது வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. ஒருவர் வந்து அவங்க முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கணும்னா அவங்க தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய முக்கியமான இடம் காசி கயாவும் தான். ஏன்னா காசியில் சிவபெருமான் சாட்சியாக இருப்பார், கயாவில் பெருமாள் சாட்சியாக இருப்பார். நாம் அங்கே வச்சு முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்யணும். எப்பவுமே சூரியனை சாட்சியாக வச்சு தான் தர்ப்பணம் கொடுக்கணும். காலையில் சூரியன் உதயமான பிறகு தான் குளிச்சுட்டு வந்து நாம் தர்ப்பணத்தை செய்யணும். நாளை காலைல ஆறுலேருந்து ஏழு இருபதுக்குள்ளும், அதுக்கப்புறம் ஒன்பது மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். சிலர் வந்து திருவோண நட்சத்திர அந்த டைமில் பார்த்து தர்ப்பணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. அவங்க கொடுக்க அந்த டைம் எதுன்னா ஒன்பது இருபத்தொன்று, காலை ஒன்பது இருபத்தொன்று முதல் பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே அவங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் காலையில் அந்த திருவோண நட்சத்திரம் வர நேரம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வேலைக்கு போகிற நேரமாக இருக்குது. அதனால் அவங்க வந்து காலையில் நாங்கள் முன்ன சொன்ன நேரத்தில் நீங்கள் தர்ப்பணத்தை கொடுத்துடலாம். குளக்கரை போய் தான் கொடுக்கணும்னு ஒரு இது ஐதீகம் இருக்குது. குளக்கரைக்கு போக முடியாதுங்க, வீட்லேயே நீங்கள் வந்து தர்ப்பணத்தை கொடுக்கலாம். எப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய முன்னோர்களை மனசார நினச்சிக்கிட்டு காசி கயா இது ரெண்டையும் மனசில் நினச்சிக்கிட்டு சூரிய பகவானை சாட்சியாக வச்சு அவங்க எள்ளும் தண்ணியும் வீட்லேயே இறைக்கலாம். வீட்டில் படையல் போடும்போது நீங்கள் பூஜை அறையில் படையல் போடாமல் உங்கள் ஹாலில் ஒரு நடுவீடு வச்சு அங்கே வந்து நீங்கள் படையல் போட்டு வழிபடுவது முக்கியம். அதாவது முன்னோர்கள் படத்தை வச்சு படையல் போட்டு வழிபடணும்.
வீட்டில் தர்ப்பணம் செஞ்சுட்டு முன்னோர்கள் படத்தை வச்சு படையல் போட்டு வழிபட்ட பிறகு முதல்ல காக்கைக்கு சாதம் வச்சுட்டு காக்கை சாப்பிட்ட பிறகு தான் நாம் அனைவரும் உட்காந்து சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிக்கணும். படையல் போடுற நேரம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்றையிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. நாளைக்கு தை அமாவாசை அன்னைக்கு உங்களால் முடிஞ்சுன்னா யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. உங்களால் முடியும்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருந்தால் முன்னோர்கள் நினச்சி ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா அவங்க மோட்சத்துக்கு போவாங்க என்பது ஐதீகம். அப்படி போக முடியலன்னா நீங்கள் வீட்டில் மற்ற விளக்கை ஏற்றுறீங்க, அதோடு இந்த நல்லெண்ணெய் விளக்கையும் ஏற்றி வழிபடுவதும் சிறப்பு தான். நல்லெண்ணெய் விளக்கு எப்படி பார்த்தீங்கன்னா பஞ்சில் திரி போட்டு அந்த விளக்கை ஏற்றிடுவீங்க. அதாவது நாளைக்கு மாலை ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே இந்த நல்லெண்ணெய் தீபத்தை நீங்கள் ஏற்றிடணும். நம்ம முன்னோர்கள் மோட்சம் பெற இந்த தை அமாவாசையை கட்டாயம் நல்லபடியாக செய்து முடிங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.